இந்த பட்டாள ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எல்லா வீடுகள்லையும் தண்ணி இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த வீடு பாருங்க, இதுவே ஃபுல்லாக தண்ணி இருக்கு.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு Vivaha Chennai Silks.
This festive season, travel the world with Grand Royal Tours.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
இது பாருங்க, எவ்வளோ காவா ரொம்ப இருக்குது பாருங்க. குளம் மாதிரி இருக்குதா, ஆறு மாதிரி இருக்குது இல்லைன்னா இது எப்படி இருக்குது? இதில் பசங்க வீணாக்க என்ன ஆகுது சொல்லு? அந்த பக்கம் கம்பி, இந்த பக்கம் இது.
இது ஃபுல்லாக கால்வாய் அமைச்சிருக்காங்க. இந்த கால்வாயில் பார்த்தீங்கன்னா இந்த காவாவே ஃபுல்லாகி அந்த தண்ணி ஃபுல்லாக இங்கே ரோட்ல வந்திருக்கு. இந்த வீடுகள் ஃபுல்லாக தண்ணி வந்திருக்கு. இங்கே வீட்டில் இருக்கவங்க யாருமே இங்கே இல்லை, ஃபுல்லாகவே தண்ணி வந்திருக்கு. இடுப்பளவு தண்ணி இருக்கு இங்கே ஃபுல்லாகவே.
இருபது சென்டிமீட்டர் மழை விட்டு விட்டு பெய்யறதால சென்னை வந்து தப்பிச்சிட்டு இருக்கு. அது வந்து ஆட்சியாளர்களை காப்பாற்றல, தமிழகத்தினுடைய சென்னை வாழ் மக்களை வந்து இறைவன் வந்து காப்பாற்றுறான். அதுதான் உண்மை. இன்னைக்கு வரைக்கும் எழுபத்தேழு வட்டம் முழுவதும் இப்போ நம்ம நின்று பார்க்குற இடம் முட்டி கீழே இருக்க தண்ணி. எங்கள் பகுதிக்குள்ளே வந்தீங்கன்னாக்கா இடுப்பளவு தண்ணி.
இது கம்மி. இங்கே நேற்றுலாம் வந்தீங்கன்னா இது வரைக்கும் இருந்தது தண்ணி. ஆமாம், இடுப்பு வரைக்கும் இருந்தது.
இந்த பட்டாள ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எல்லா வீடுகள்லையும் தண்ணி இருக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த வீடு பாருங்க, இதுவே ஃபுல்லாக தண்ணி இருக்கு. இந்த இந்த ஸ்ட்ரீட்ல பார்த்தீங்கன்னா எல்லா வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா முட்டி வரைக்கும் தண்ணி இருக்கு. இது ஃபுல்லாவே தண்ணி தான் நிற்குது உள்ள.
நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லை. தண்ணி மொண்டு மொண்டு ஊற்றிட்டு தானங்க இருந்தோம். தூக்கமே இல்லை. தண்ணி வந்துடுது, ஊற்று தண்ணி வந்து அங்கே வெளியே நின்னா இங்கே வீட்டுக்கு வந்துடுது தண்ணி.
எப்பவுமே வருஷம் வருஷம் இப்படி தான் இருக்கும். தண்ணியில் தான் தத்தளிக்கிறாங்க. எங்களால் இருக்கவே முடியல. என்ன பண்ணுறது?
நான் சாதாரணமாக ரோட்டில் அங்கே தண்ணி ரொம்பச்சுனாவே இங்கே தண்ணி ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப.
ஒரு அவசியம் போட கொடுத்தா எவ்வளோ நல்லா இருக்கு தெரியுமா? ஏழை மக்களுக்கு இருக்கிற பணங்களே கொடுக்குறாரு அவரு. சொல்லு, ஏறிக்கிட்டே இருந்து மழை பெஞ்சிட்டே இருந்து வந்துட்டே இருந்து முன்னெல்லாம் சோறு.
இந்த ஏரியாவில் எப்பவுமே தண்ணி தாங்க. நான் தாலி கட்டி வந்து ஐம்பது வருஷமாக தண்ணி தான். ஐயோ, சீரழிஞ்சு சிப்பை குடஞ்சி இப்போ தான் என்ன கொஞ்சம் மோடா கொஞ்சம் கட்டணும்னு இதில் வந்து நிற்கிறேன். இதுலேயும் தண்ணி ஏறுது.
அங்கேருந்து நீச்சல் அடிச்சுட்டு வந்தால் எனக்கு இது வரையும் தண்ணி வந்துடுச்சு. உள்ளுக்கே வர வைக்கல.
கழுத்து வரைக்கும்.
ஆ, கழுத்து வரையும் தண்ணி வந்துருது.
காவா ரொம்பி வெளியே வரும் தண்ணி. கொஞ்சம் மழை வந்தாலுமே காவா ரொம்பி வெளியே வரும். அவர் என்னென்னமோ பண்ண அந்த இவ்வளோ கோடி அவ்வளோ கோடி போட்டேன்னு சொல்லி சொன்னார் ஐயா. ஒன்றுமே இல்லை, இந்த ரொம்பி போய் கிடக்குது பாருங்க.
ஸ்கீம் ஒன்று போட்டாங்க, ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்கு. அது சரியாக பண்ணலன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட்டு, சுத்த வேஸ்ட். ஆனால் தண்ணி போகல, லாரியை வச்சு தான் எடுத்துட்டு இருக்காங்க. ஒதுங்கின காசு எங்கே போச்சுன்னே தெரியல, எங்கே போய் இருக்குன்னு கூட தெரியல இன்னும்.
இந்த டிட்வா புயல் காரணமாக சென்னையில் பல இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இங்கே முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பட்டாளம் பகுதி. இந்த பட்டாளம் பகுதியில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக கால்வாய் அமைச்சிருக்காங்க. இந்த கால்வாயில் பார்த்தீங்கன்னா இந்த காவாவே ஃபுல்லாகி அந்த தண்ணி ஃபுல்லாக இங்கே ரோட்டில் வந்திருக்கு. இந்த வீடுகள் ஃபுல்லாக தண்ணி வந்திருக்கு. இங்கே வீட்டில் இருக்கவங்க யாருமே இங்கே இல்லை. எல்லாருமே மற்றவங்க வீட்லேயே இல்லை ரோட்லேயே முகாம்லேயே போய் தங்கிடலான்னு கிளம்பிட்டாங்க. இந்த வீடெல்லாம் பாருங்களா பூட்டி இருக்கு, ஃபுல்லாகவே தண்ணி வந்திருக்கு. இடுப்பளவு தண்ணி இருக்குது இங்கே ஃபுல்லாகவே.
இது பாருங்க, எவ்வளோ காவா ரொம்ப இருக்குது பாருங்க. குளம் மாதிரி இருக்குதா, ஆறு மாதிரி இருக்குது இல்லைன்னா இது எப்படி இருக்குது?
ஆ, இதில் பசங்க வீணாக்க என்ன ஆகுறது சொல்லு? அந்த பக்கம் கம்பி, இந்த பக்கம் இது, ஒரு தகடு ஏதாவது இருக்கா இங்கே போகிறதுக்கு? பாருங்கள், இதுதான் நாங்கள் வாழ்கிறோம் இங்கே ஐம்பது ஐம்பது வருஷமாக.
கம்பி வச்சிருக்காங்க சென்னை மாநகராட்சி.
அந்த கம்பி கூட நிறைய தண்ணி வந்துச்சுன்னா அது கூட அடிச்சுன்னு போயிடும். எதுவுமே இல்லை இங்கே.
ஒரு பாதுகாப்பே இல்லை.
பாதுகாப்பே இல்லை, அப்படியே இருக்கிறோம் நாங்கள். சும்மா இருக்கிறோம்னா இருக்கிறோம், அவ்வளோதான். அந்த அத்திப்பட்டி கிராமம் மாதிரி எங்கள் கிராமம் அப்படிதான் சேம். ஒன்று இருந்தால் ஒன்று வராது எங்களுக்கு, ஒன்று கொடுத்தா ஒன்று கொடுக்க மாட்டாங்க, அப்படிதான்.
எப்பவுமே வருஷம் வருஷம் இப்படி தான் இருக்கும். தண்ணியில தான் தத்தளிக்கிறாங்க. எங்களால் இருக்கவே முடியல.
இங்கே நின்னா உள்ளுக்கு வந்துருது தண்ணி.
என்ன பண்ணுறது?
காட்டுங்கம்மா தண்ணி.
நிற்கிற எனக்கும் தண்ணியில் நிற்கிற தண்ணியில் நிற்கிற எனக்கும்
இப்போதான் கட்டில் போட்டாங்க.
இது பாரு, தண்ணி பாரு, ஏறுது பாரு. இப்போதான் தொட்டி ஊற்றிட்டு போல, மொண்டு ஊற்றிட்டு போல. ஒரு அவசியம் போல கொடுத்தா எவ்வளோ நல்லா இருக்கு தெரியுமா? ஏழை மக்களுக்கு இருக்கிற படங்களே கொடுக்குறாரு அவரு. சொல்லு.
இங்க தண்ணி வருதுன்னு கார்பரேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணீங்களாமா?
கார்பரேஷன்காரன் என்ன பண்ணுவான்? ஏறிக்கிட்டே இருந்து மழை பெஞ்சிட்டே இருந்து வந்துட்டே இருந்து முன்னெல்லாம் சோறாக்கி
எவ்வளவு கஷ்டம் இல்லை இது தண்ணியில இருக்க முடியாது.
என்ன பண்ணுறது?
இந்த ஸ்ட்ரீட்ல பாத்தீங்கன்னா மக்கள் வசிக்கக்கூடிய இடம் தான் இது. பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி போயிருக்காங்க. பாத்தீங்களா, இவங்க வீடு ஃபுல்லா தண்ணி வந்திருக்கு. சில பேர்லாம் இந்த வீட்லயே வசிக்க முடியாது, ஃபுல்லா தண்ணி வந்துடும், மழை சமயங்கள நாங்களாம் இங்க இருக்க மாட்டோம், இங்க இருந்து கிளம்பி வேற எங்கன்னா போயிடுவோம், சொந்தக்காரங்க வீட்டுல போய் இருப்போம், ஏன்னா வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடும், வாங்கின பொருள்லாம் வேஸ்ட் ஆயிடுது, நாங்கள் கஷ்டப்பட்டு வாங்குறோம், ஒரு ஒரு டிசம்பர்லயும் இந்த மாதிரி மழை பெஞ்சா வீட்டுக்குள்ள தண்ணி வந்து எல்லா பொருளும் வேஸ்டா போகுதுன்னு மக்கள் தான் சொல்றாங்க. இங்க பாருங்க, ஃபுல்லா இந்த தெரு ஃபுல்லா தண்ணி முட்டி வரைக்கும், இந்த வீடுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துருக்கு.
ஆமாம், எப்பவுமே நிற்கும் தண்ணிங்க ஃபுல்லாக.
கார்பரேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்க, வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி இருக்கு.
ஆமாம், இப்போ இல்லை, அப்பத்துலேருந்து தான் சார். இப்போ இல்லை, அப்பத்துலேருந்து தான் இருக்குது தண்ணி.
எத்தனை வருஷமா இந்த பிரச்சனை இருக்கு இந்த ஏரியால?
நாங்கள் நாங்கள் இந்த எதிர்க்கு தான் வீடு இருந்தோம் நாங்கள். பத்து வருஷம் பாஞ்சு வருஷமா இருபது வருஷமா இருக்கோம். அப்பயே அஞ்சு வயசுல இருந்த பக்கம் நாங்கள் வந்தோம். அப்பத்துலேருந்தே தான்.
இதை விட மோசமா இருக்குமா தண்ணி?
ஒரு ஒரு தொண்டை ஹைட்டு தண்ணி வந்துக்குது இங்கே அப்பயே. ஃபுல்லாக மழை பெஞ்சால கொஞ்சம் ஒரு ஹவர் ரெண்டு ஹவர் மழை பெஞ்சாலும் தண்ணி ஃபுல்லாக நிற்கும், அப்படியே இடுப்பு அளவுக்கு அப்படியே நிற்கும்.
முப்பத்தஞ்சு வருஷமாக அந்த இடத்துல இருக்கிறோம். முப்பத்தஞ்சு வருஷமாக வருஷம் வருஷம் இந்த மாதிரி தண்ணி வந்துட்டு தான் போயிட்டு தான் இருக்குது. இதை விட ரொம்ப தண்ணிலாம் வந்திருக்கு. இந்த வாட்டி பரவாயில்ல ஏதோ.
இல்ல, நான் வீட்டுக்குள்ள தண்ணி
அது எப்பவுமே இந்த மாதிரி இருக்குது தான். சாதாரணமாக ரோட்டில் அங்கே தண்ணி ரொம்பிச்சுனாவே இங்கே தண்ணி ஆட்டோமேட்டிக்காக ரொம்பிடும். ஆட்டோமேட்டிக்காக காவா தண்ணி ரொம்பிடும்.
இது சம்பந்தமா மாநகராட்சியில கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா?
எத்தனை எத்தனை வாட்டி பண்ணாலும் அவங்க என்ன கேட்குறாங்க, இருக்கிற ரோடு ஹைட் ஆகுனாங்கன்னா இருக்கிற இடம்லாம் பள்ளமாயிடுது, அதெல்லாம் தண்ணி உள்ளே ரொம்பிடுது. அந்த காவாவை ஹைட்டு தூக்கிறாங்க, அந்த காவா தண்ணிலாம் உள்ளே வந்தது. மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை.
இப்போ டிசம்பர் வந்தாலே உங்களுக்கு ஒரு பயம்.
ஆமாம், கம்பல்சரி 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 இந்த மாதம் வந்துச்சுனாவே தண்ணி வரும் வீட்டில் அப்படின்ட்டு தான். இதுக்காக இங்கே ஒரு வீடு, வெளியே ஒரு வீடு வச்சுருக்காங்க எல்லாருமே. அதால தான் சில பேர் நிறைய பேர் இங்கே இருக்க மாட்டாங்க, எல்லாம் காலி பண்ணிட்டு போயிட்டு இந்த வீட்டில் ஆ எல்லா வீடும் பூட்டி தான் இருக்கும். எல்லாம் இங்கேருந்து அவங்க அண்ணன் தம்பி தங்கச்சி பொண்ணு வீட்டுக்கெல்லாம் அப்படின்ட்டு போயிடுவாங்க.
அப்படியே தங்கிடுவாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு பத்து நாளுக்கு இந்த தொல்லை இருக்கும்.
வீட்டுல பொருள்லாம் வேஸ்ட் ஆயிடும்ல?
ஆமாம், கண்டிப்பாக கம்பல்சரி. எடுத்து வைக்கிற வரைக்கும் எடுத்து வைப்பாங்க, மிச்சம் இருக்கிறது வேஸ்ட்டாக போய் தான் ஆகும்.
இது ஃபுல்லா தண்ணி இருக்கு.
ஆமாம், ஃபுல்லாக இருக்கும், படிக்கட்டு வரைக்கும் இருக்கும் தண்ணி. நேற்று
வந்து தண்ணி எடுக்கிறாங்களா சொல்றீங்களா?
எடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக இப்போ தான் இந்த வருஷம் தான் எடுத்தாங்க. இதுக்கு முன்னாடிலாம் எடுத்தது இல்லை, இந்த வருஷம் எடுத்தாங்க. ஆனால் நல்லா கிளியராக இருந்தது. இப்போ திரும்ப எடுக்காமல் இருக்கிறாங்க. இதே மாதிரி ஃபால்ட்டாக ஃபுல்லாக தான் இருக்கும்.
ஃபுல்லாக தண்ணி இருக்கு,
இது கம்மி. இங்கே நேற்றுலாம் வந்தீங்கன்னா இது வரைக்கும் இருந்தது தண்ணி.
இடுப்பு வரைக்கும்.
ஆமாம், இடுப்பு வரைக்கும் இருந்தது இங்கே.
இந்த பட்டாள ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எல்லா வீடுகள்லையும் தண்ணி இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த வீடு பாருங்க, இதுவே ஃபுல்லாக தண்ணி இருக்கு. வேணாம் வேணாம். இந்த இந்த ஸ்ட்ரீட்ல பார்த்தீங்கன்னா எல்லா வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா முட்டி வரைக்கும் தண்ணி இருக்கு. இது ஃபுல்லாவே தண்ணி தான் நிற்குது உள்ள.
இது இது கடந்த ரெண்டு நாளாவே மழை பெஞ்சிச்சுல, புயல்னு சொன்னாங்க, டிட்டா புயல். அதனால் சும்மா லேசான மழை தான், அதுக்கே தண்ணி வந்துடுங்க. அங்கே முனுசாமி தெருவில் போச்சு, அங்கே இருக்கிற தண்ணிலாம் அங்கே போதில்ல, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும் தண்ணி.
அந்த காவா ஃபுல்லாகி அந்த காவா தண்ணியெல்லாம் கலந்து வருது.
ஆமாம், கலந்து வரும். இந்த எல்லா தண்ணி வரும் உள்ளே உள்ளே வந்துடும், அது வரைக்கும் உள்ளே போயிடும்.
ஆ, எல்லாம் சின்ன மழைக்கே வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருமா இந்த ஏரியாவில்?
ஆமாம், சின்ன மழை பெஞ்சாலே உள்ளே வந்துடும்.
ஆ
ஆமாம், கழிவு நீர் இது எல்லாமே உள்ளே வந்துடும். அப்படியே தேவையில்லாத கழிவு நீர்.
ம் ம்
இன்னும் பலத்த மழை பெஞ்சுன்னா ஃபுல்லாகவே வந்துடும். இதெல்லாம் இந்த அளவுக்கு வந்துடும், நம்ம நிற்கவே முடியாதுங்க.
ம் இடுப்பு அளவுக்கு இருக்குமா?
ஆமாம், இங்கே நிற்கவே முடியாது, அந்த அளவுக்கு வந்துடும்.
உங்க வீட்டில் தண்ணி இருக்கா இங்க? இங்க இல்லையா?
இங்கே இல்லை, இன்னும் கொஞ்சம் அதை பேஞ்சுன்னா இதோட வந்துச்சு தண்ணி. இன்னும் கொஞ்சம் பேஞ்சுன்னா உள்ளே வந்துச்சு.
வரும் ஐயா, நிறையா வரும் தண்ணி. நிறையா மழை வந்துட்டா தண்ணி வந்துடும். ட்ரைனேஜ் எல்லாம் ரொம்பிச்சுன்னா வந்துடும்.
இடுப்பு அளவு தண்ணி இருக்க பாத்தி, வீட்டுக்குள்ளேயே தண்ணி வந்திருக்கு இங்கெல்லாம்.
இங்கெல்லாம் இது அவ்வளோ இதாக வரல.
இந்த பக்கத்து வீட்டுல எல்லாம் சொல்றேன், இடுப்பு.
ஆமாம் ஆமாம், அப்படிதான் வந்தது. இங்கேயும் இந்த இதுவெல்லாம் வந்துச்சு.
ஆ இது எப்பவுமே இந்த பிரச்சனை இங்க இருக்கா?
ஆ ஆ. எப்பயுமே இருக்கும். வருஷம் வருஷம் மழைன்னு வந்துச்சுன்னா இருக்கும்.
இந்த காவா தண்ணி எல்லாம் கலந்து
எல்லாம் ஒன்றா வந்துடும். காவா தண்ணி, சஸ்பெண்ட் தண்ணி, எல்லா தண்ணியுமே வந்துடும்.
நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லை. தண்ணி மொண்டு மொண்டு ஊற்றிட்டு தானங்க இருந்தோம். தூக்கமே இல்லை. தண்ணி வந்துடுது, ஊற்று தண்ணி வந்துடுது. அங்கே வெளியே நின்னா இங்கே வீட்டுக்கு வந்துடுது தண்ணி.
எவ்வளவு தூரமா அந்த இடுப்பு வரைக்கும் தண்ணி இருக்குமா?
இங்கே வந்து போன வாட்டினா அது வரையும் வந்துருச்சுண்ணா. அந்த போட்டா வரையும் அவரு அதுக்கு இப்போவுமே அவ்வளோ தூரம் வந்துடுது தண்ணி.
அவ்வளவு தூரம் வருமா?
தண்ணி வந்துடுது. என்ன பண்ணுறது, தூக்கமே இல்லை.
பண்றீங்களாமா? கார்பரேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றீங்களா?
அவங்க அதை என்ன பண்ணுறது, இது இந்த தண்ணி இங்கே வந்துடுது. நான் வெளியே நின்னா இங்கே வந்துடுது. அது
ரோட்ல நிக்கிற தண்ணி
நோட்டில் தண்ணினா உள்ளுக்கு வந்துடும் தண்ணி.
சாக்கடை தண்ணிலாம்
நல்லா தண்ணி இங்கே தான் இருக்கும். அதில் தான் நின்று நைட்டு ஃபுல்லாக கிடந்தோம். என்ன பண்ணுறது அப்புறம்?
நைட் எல்லாம் ஃபுல்லா எத்து எத்து ஊட்டிட்டே தான்.
ஆமாம், மொண்டு ஊற்றி அவர் நான் முறம் வச்சு அதெல்லாம் தான் மொண்டு மொண்டு ஊற்றிட்டே கிடந்தோம். இப்போ தான் கழுவி விட்டோம் கொஞ்சம் தண்ணி போணுதுன்ட்டு.
ம் ஏன்னா மழை சமயம்னா கஷ்டம் இந்த ஏரியால.
ஆமாம், க ரொம்ப கஷ்டங்குது. கஷ்டம் தானே. எங்கே இருக்கிற தண்ணி பூரா இங்கே தான் வந்து நிற்கிது. அப்புறம் கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது?
நைட்டெல்லாம் தண்ணி எடுத்து வெளியே ஊத்திட்டே இருந்தீங்களா?
இப்போதான் வந்து முறத்தில் வாரி வாரி ஊற்றிட்டு போனேன். ஒரு வீட்டு வேலை செய்கிறேன், ரொம்ப கஷ்டப்படுறேன்.
அழாதீங்க பாட்டி. எல்லா வீட்லயும் தண்ணி.
ஆமாம், எல்லா வீடும் தண்ணியாக தான் இருக்கும். மழை டைம் வந்தால் கஷ்டம்தான்.
இந்த ஏரியால எத்தனை வருஷமாமா இருக்கீங்க?
நாங்கள் நாலு வருஷமாக இருக்கிறோம்.
நாலு வருஷமா?
ம், நாலு வருஷமாக போயிடுவேன், பக்கத்து வீட்டுக்கு போயிடுவேன். இங்கே இருக்க மாட்டேன். தண்ணி வந்தால் நைட்டு தான் இருந்துட்டேன், கட்டில் இருந்துன்னு இருந்தேன். எங்கே போகிறதுன்னு. ஆமாம், பொருளுனா வேஸ்ட்டாக போயிடும். போன வாட்டினா டிவி வேஸ்ட்டாக போயிடுச்சு, போய் ரிப்பேர் பார்த்தோம். ம் ம் பொருள் ஆமாம், பயந்து தான் இருக்கணும் இங்கே.
சமயம்னால டிசம்பர்னாலே பயந்து பயந்து.
ம் ம் ஆமாண்ணா.
இந்த ஏரியாவில் எப்பவுமே தண்ணி தாங்க. நான் தாலி கட்டி வந்து ஐம்பது வருஷமாக தண்ணி தான். ஐயோ, சீரழிஞ்சு சிப்பை குடஞ்சி இப்போ தான் என்ன கொஞ்சம் மோடா கொஞ்சம் கட்டணும்னு இதில் வந்து நிற்கிறேன். இதுலேயும் தண்ணி ஏறுது. ஆ
நைட்டெல்லாம் ஃபுல்லா மழை பெஞ்சு.
ஐயோயோ, தூக்கமே கிடையாதுங்க. துளி கூட தூக்கம் கிடையாது. மழை தான், தண்ணி தான். எல்லாம் மோட்ரு போடுறாங்க, அதை போடுறாங்க, இதை போடுறாங்க. அதுவும் தான் எவ்வளோ வாங்கும். ஆ, மழை பெஞ்சா தண்ணி தானே. எல்லா தண்ணியும் இங்கே தான் வருது. பள்ளத்தில் பள்ளம் இல்லை இது, இது பள்ளம்.
வயசானவங்க குழந்தைங்களாம் வச்சு கஷ்டம் இல்லாம இந்த ஏரியா.
எவ்வளோ கஷ்டம், எல்லாம் ஓடி போடுறாங்களண்ணா. பாதி வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க.
எல்லாருமே இங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டாங்க.
ஆ, ஏன்னா மழை இல்லை, சொந்தக்கார வீட்டுக்கு ஓடிடுவாங்க.
வீட்டுக்குள்ளேயே கழுத்து வரைக்கும் தண்ணி வரும்ன்றாங்க.
ஆமாண்ணா,
நீங்கள் ஒரு இவ்வளோ வரைக்கும் தண்ணிங்க.
நானே நீச்சல் அடிச்சுட்டு வந்தேன் போன வாட்டி.
வீடு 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 வீடா வீடு வீடா ஓட வேண்டியதாங்க.
அதுக்கு போன வாட்டி நீச்சல் அடிச்சுட்டு வந்தேன் வீட்டில் இருந்து.
சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
அங்கேருந்து நீச்சல் அடிச்சுட்டு வந்தால் எனக்கு இது வரையும் தண்ணி வந்துடுச்சு, உள்ளுக்கே வர வைக்கல.
கழுத்து வரைக்கும் தண்ணி.
ஆ, கழுத்து வரையும் தண்ணி வந்துருந்தது.
ஆ ஏன் அப்ப ஏன் இந்த ஏரியால எந்த ஸ்டெப்பும் எடுக்க மாட்டாங்க?
ம் இப்போ
ஏன்?
எடுத்துட்டு தான் இப்போ போடுறாங்க. இப்போ மோட்ரு போட்டிருக்குறாங்களாட்டுக்கு. அதனால தான் இப்போ தண்ணி எல்லாம் வந்திருக்கும் வீட்டுக்கு. படுக்கவே வைக்காது, உள்ளே இருக்க வைக்காது. தண்ணி இப்போ மோட்ரு போடுறதுனால போயிட்டே இருக்குது அது தண்ணி.
ம் ம்
அது மோட்ரு மட்டும் எவ்வளோன்னு தான் நம்ம எடுக்கணும். நம்ம ஒருத்தரையும் குறை சொல்ல வைக்காதுண்ணா.
சரி.
யாரும் கண்டுக்க மாட்டேன்றாங்க.
ம் ஏன் இந்த காவாவே ரொம்ப தண்ணி வெளியே வருது?
வ- வரும் காவா ரொம்பி வெளியே வரும் தண்ணி.
ம்
கொஞ்சம் மழை வந்தாலுமே காவா ரொம்பி வெளியே வரும். அவர் என்னென்னமோ பண்ண அந்த இவ்வளோ கோடி அவ்வளோ கோடி போட்டேன்னு சொல்லி சொன்னார் ஐயா.
ம்
ஒன்றுமே இல்லை, இந்த ரொம்பி போய் கிடக்குது பாரு. ம் இன்னும் கொஞ்சம் மழை வந்தாக்கா வீட்டுக்குள்ளே தண்ணி வரும்.
சரி. ஆ, அங்கெல்லாம் வீட்டுக்குள்ள தண்ணி இருக்கு, இடுப்பளவு தண்ணி இருக்கு.
இருக்கு, ஆ இருக்கு. அந்த பக்கம் இன்னும் பள்ளம்.
ஆ
இதாவது பரவாயில்லை ஓரளவுக்கு. அது அந்த பக்கம் இன்னும் த பள்ளம்.
இது வரைக்கும் அந்த தண்ணி நைட்டு ஆ அவஸ்தைப்பட்டோம் தெரியுமா?
இது வரைக்கும் தண்ணி இருந்தது ரைட் வரைக்கும். ஆ
கரண்ட் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் இங்கெல்லாம். ம்
ஆ இது இந்த காவாவே ரொம்ப தண்ணி ஃபுல்லா வெளியே வருது. கா- காவா தண்ணி எல்லாம் கலந்து.
காவா காவா ஃபுல்லாகிடுச்சுன்னா தரை எது காவா எதுன்னு தெரியாது எங்களுக்கு.
ஆ
பசங்க போயிட்டு விழுவாங்க, சில பேர் வயசான போவங்க விழுவாங்க, எதுன்னு தெரியாது எங்களுக்கு.
இல்ல ஃபுல்லா பள்ளமா
பள்ளமாக தான் இருக்கு. அதெல்லாம் தகடு, அது அந்த தகடு ஊறி கீழே போச்சுன்னா கூட ஒன்றும் கிடையாது எங்களுக்கு. அப்படியே அடிச்சுன்னு போவோம் நாங்கள்.
நிக்கவே பயமா இருக்கு.
ஆ, அப்படியே அடிச்சுன்னு போயிடுவோம் நாங்கள். யாரும் கூட அந்த நேரத்தை நாங்கள் காப்பாற்ற மாட்டாங்க எங்களை. அந்த மாதிரி இது நிலைமை எங்கள் நிலைமை.
சம்பந்தமா கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்களா?
பண்ணியாச்சு, எல்லாமே செஞ்சாச்சு, போட்டாச்சு. எங்களை நாங்கள் எங்களால் முடிஞ்சதெல்லாம் பண்ணியாச்சு நாங்கள். ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது எங்களுக்கு.
என்னதான் சொல்றாங்க நீங்க கம்ப்ளைண்ட்?
அவங்க நாங்கள் பண்ணுறோன்னு தான் சொல்கிறாங்க அவங்க, அவ்வளோதான். மற்றபடி அவங்களுக்கு ஸ்டெப் எடுத்து எதுவும் எங்களுக்கு பண்ணதில்லை அவங்க வரைக்கும். எங்களுக்கு என்ன பண்ணுறது, எங்கள் தலையெழுத்து.
வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி வருதுக்கா, எல்லாரும் பாவம் இல்ல. இவங்க அவங்க சைடுலாம் பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள
வீட்டுக்குள்ளே வரோம், ஒரு ஒருத்தர் இருக்க முடியாது. பிளாட் படத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு சிரமமாக தான் இருக்குது. ரொம்ப அவசியம் நாங்கள் படுறது இங்கே. ஒரு நாள் ரெண்டு நாள் ரதம் இல்லை நாங்கள் படுறது. ஐம்பது வருஷமா ஐம்பது வருஷமா நாங்கள்லாம் சின்ன குழந்தைங்களா இருக்கவே இவங்கெல்லாம் எப்படி அறுபது, எங்கள் அம்மாவுக்கு அறுபத்தி மூணு வயசு அப்பத்துலேருந்து இந்த ப்ராப்ளம் தான்.
அந்த பிரச்சனை
நாங்கள் தான் இங்கே தெரியாத சொந்த வீடுன்னு சொல்லி எங்கேயும் போக முடியல எங்களால் தான். வெளியே போனால் நம்மளாம் தங்க முடியாது, வாடகைலாம் கட்டிட்டு போக வரதுக்கு கிடையாது. ஆனால் இங்கே எல்லாமே கிட்ட தான் எங்களுக்கு. பஸ் ஸ்டாண்டு எல்லாமே கிட்ட, ஹாஸ்பிட்டல் எல்லாமே,
பாதி வீட்டுல ஆளே இல்லையாக்கா, பூட்டிட்டு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டாங்க.
ஆமாம், பின் தண்ணி போன தான் வருவாங்க, வந்து க்ளீன் பண்ணிட்டு தங்குவாங்க வந்து. அதுவெல்லாம் மூக்கடைக்கும் வர வாசனை, தண்ணி வாசனை, ஒரே ஸ்மெல்லு, க சாக்கடை தண்ணி எல்லாமே உள்ளே போகுது இல்லை, புழு பூச்சி எல்லாமே வரும்.
ஒரே ஸ்மெல்,
தூங்குறதுக்கு பயப்படுவாங்க தெரியும் நைட்டில் அவங்கெல்லாம். ரெண்டு நாள் அவங்க எப்படியும் தூங்குறதுக்கு அவங்க.
குழந்தையெல்லாம் வச்சு எப்படி
குழந்தைங்களெல்லாம் வச்சு நான் அவஸ்தை தான் படுறோம் நாங்கள். வேறு வழி இல்லையே எங்களுக்கு போகிறதுக்கு.
இது மழைநீர் வடிகால் திட்டம் போட்டாங்க இந்த ஏரியால.
போட்டாங்க, போட்டு பிரயோஜனமே கிடையாது. சும்மா போட்டோன்னு பேருக்கு அவ்வளோதான். மற்றபடி அதை யார் கம்பா இது பண்ண மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து செஞ்சாக்கா கொஞ்சம் கிளியர் ஆகும்.
இப்போ கார்பரேஷன்ல வந்து தண்ணியெல்லாம் எடுக்கிறாங்களா இங்க?
இப்போ தான் அதை காலையிலேருந்து எடுக்கிறாங்க வந்துங்க. இதுக்கு முன்னாடி மூணு நாளாக தண்ணி திக்கிற யாரும் வந்து எடுக்கல. காலையிலேருந்து தான் வந்து எடுக்கிறாங்களே. பத்து மணிக்கு வந்து ஆமாம், தகடு தானே அது கீழே போட்டுருக்குது.
நடந்து போனாலும் கீழே விழுந்துருவாங்க போல.
தகடு ஒரு ஆணி வச்சு போட்டிருக்காங்க, அவ்வளோதான் அது. மற்றபடி அது தர இல்லை. அது தொப்பு தொப்புன்னு சவுண்டு வரும் நடக்கும்போது போகும்போதெல்லாம்.
ஃபுல்லா இங்க ஃபுல்லா கல்லு.
இது ஃபுல்லாக கல். அது பாருங்க, அங்கே பாருங்க எப்படி இருக்குது. நிறைய பேர் அங்கே இருந்து விழுந்துருக்காங்க. நம்ம வயசானவங்க அங்கே மூணு மூணு நாலு பேர் விழுந்துருக்காங்க அங்கே தண்ணி தெரியாத தரை எதுன்னு தெரியாத அப்படி விழுந்துருக்காங்க கீழே.
பெஞ்சாலும் இங்கே தண்ணி நிற்கிது, கடைக்கடிக்கு போக முடியல. நீ மூணு நாளாக இப்படியே தான் நின்று இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது வெளியே வர்றதுக்கு போகிறதுக்கு. எதுவுமே அத்தியாவசிய பொருளெல்லாம் வாங்குறதுக்கு தண்ணியிலே நீச்சல் அடிச்சுன்னு போகிற மாதிரி இருக்குது.
இந்த பட்டாளம் பகுதியில எப்பவுமே இப்படி
பட்டாளம் ஆஞ்சநேயர் கோயில், கேஎம் கார்டன் உள்ள ஃபுல்லாக இருக்கும். கேஎம் கார்டன் உள்ளே தான் ரொம்ப. இங்கன்னா பரவாயில்ல ஒரு அளவுக்கு, இடுப்பளவு தண்ணி இருக்கும் கேஎம் கார்டன் உள்ள.
ஆ.
ம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வருஷம் வருஷம் மழை வந்தால் ரொம்ப சித்திரவதைப்படுறோம் நாங்கள் கேஎம் கார்டன் உள்ளே இருக்கிறவங்க.
இல்ல கார்பரேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றீங்களா வந்து தண்ணி?
ஆ வராங்க, மோட்ரு போட்டு தண்ணி எடுக்கிறாங்க. அப்பயும் குறைஞ்ச படம் இல்லை, நிறைய தான் இருக்குது தண்ணி. ம் என்ன பண்ணுறது?
எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக இப்படி தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு.
ஏரியா அப்படிதான்.
ஆமாம், பட்டாள ஏரியானாலே ஃபுல்லாக தண்ணி தான். ஏன்னா எனக்கு வயசு வந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பது ஆகுது.
ஃபுல்லாகவே மழை பெஞ்சால் இங்கே தண்ணி வந்துடும். இந்த ஏரியா, புளியாந்தோப்பு, கேஎம் கார்டனு எல்லா தெருவுலையும் தண்ணி வந்துடும். ஃபுல்லாக வீடு உள்ளெல்லாம் தண்ணி இருக்கும். இப்போல்லாம் இப்போ கம்மியாக இருக்குது. இப்போது முதலமைச்சர் போட்ட இதில் இந்த ஸ்கீம் வந்து ஆமாம் ஆமாம் ஃபுல்லாகவே தண்ணி தான்.
இப்போ அந்த அந்த வீட்டுக்குள்ள தண்ணி இருக்கும் போல.
எல்லா ஏரியாவும் தண்ணி தான். ஃபுல்லாக சுற்றி தண்ணி தான். அதோ புளியாந்தோப்பு, ஆடு தொட்டி எல்லா ஏரியாலையும் தண்ணி தான் இருக்குது ஃபுல்லாகவே. ஆனால் இது எப்போ சரியாகும்னு தெரியல, முடியுமா முடியாதா தெரியல. ஆனால் இந்த ஸ்கீம் ஒன்று போட்டாங்க, ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்கு.
மழைநீர் வடிகால் திட்டம்
ஆமாம், அது சரியாக பண்ணலன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட்டு, சுத்த வேஸ்ட். ஆனால் தண்ணி போகல, லாரியை வச்சு தான் எடுத்துகிட்டு இருக்காங்க.
நாலாயிரம் கோடி ரூபாய் இதுக்காக ஒதுக்கி.
ஒதுங்கின காசு எங்கே போச்சுன்னே தெரியல, எங்கே போய் இருக்குன்னு கூட தெரியல இன்னும். ஆனால் தண்ணி ஸ்மார்ட் சிட்டின்னு பண்ணுறேன்ட்டு ஒருத்தன் பண்ணான். சைதாப்பேட்டைலாம் அந்த ஏரியாவும் தண்ணி தான் நிற்கிது, இந்த ஏரியாவும் தண்ணி தான் நிற்கிது, எல்லா ஏரியாலையும் தண்ணி தான் நிற்கிது ஃபுல்லாகவே. மொத்தம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக டுவெண்ட்டி சிக்ஸில் சரியாகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
அதாவது இது எம்ஜிஆர் ஆட்சி காலத்துலேருந்து இந்த பகுதியில் வந்து தண்ணி நின்றுட்டு தான் இருக்குது. ஆனால் எல்லாருமே வந்து அந்த அந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வந்து பார்வையிடுறாங்க, பார்வையிட்டு போயிடுறாங்க. இது ஒன்றும் சுற்றுலா தலம் கிடையாது. மழை பெஞ்சால் இங்கே வந்து வேடந்தாங்கல் பறவைகள் வந்து ஆறு மாதம் ஒரு வாட்டி இங்கே தங்குற மாதிரியும், இவங்க வந்து மழை பெஞ்சால் இந்த இடத்துல வந்து தண்ணி இருக்கிற மாதிரி வந்து இவங்க வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் நடத்திட்டு போகிறாங்க. யாருக்கும் எந்த தீர்வும் ஆகாது. இது ஏற்கனவே நாங்கள் வந்து கேஸ் போட்டிருக்கேன். வந்து பக்கிங்ஹாம் கால்வாய் வந்து நம்ம திருமங்கலத்துலேருந்து கெல்லிஸ் வழியாக சிந்தாமணி வழியாக வந்து நம்ம கேம் கார்டன் கொசப்பட்ட வழியாக வந்து முனுசாமி தெரு வழியாக அன்சாரி தெரு வழியாக தான் வந்து இந்த மழை தண்ணீரே போகுது. நீர் ஓடைகளை பார்த்தா வெள்ளைக்காரன் ஆட்சி வெள்ளைக்காரங்க ஆட்சி காலத்தில் நீர்வழிச்சாலைகளை அமைச்சாங்க. அந்த நீர்வழிச்சாலைகளை இவங்க சரியான முறையில் பராமரிப்பு செய்தாலே சென்னையில் தண்ணியே நிற்காது. ஆனால் இவங்க அந்த நீர்வழிச்சாலைகள்லாம் விட்டாங்க. மழைநீர் காவா போட்டோம், நாலாயிரம் கோடி செலவாச்சுன்னு சொல்கிறாங்க. இதனால் யாருக்கு என்ன பயன்? நேற்று கூட பார்த்தீங்கன்னா மேயர் பிரியா வந்து தெளிவாக சொல்கிறாங்க, நேற்று மதியானம் எண்பத்தஞ்சாயிரம் பேர் நாங்கள் சாப்பாடு போட்டோம், எங்களுடைய நீர் நீர்வழிச்சாலைகளில் அந்த மழைநீர் காவாவோட கட்டமைப்பால் தான் மழை தண்ணி வந்து இப்போ ஒரு இடத்துல கூட நிற்கலன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம நின்று நின்றுட்டு பேசிகிட்டு இருக்க இடம் தண்ணி வர இடம் தான். இப்போ நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க, தண்ணி வந்து எடுத்துகிட்டே இருக்காங்க. அப்போ மழைநீர் காவா சரியான முறையில் பயன்பாட்டில் அவங்க இருந்ததுன்னா எதுக்கு இவ்வளோ வண்டி வந்துட்டு இருபத்தி நாலு மணி நேரமாக தண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க? அப்போது இது சென்னை மாநகராட்சி தான் இந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போது அவர்கள் அவர்கள் அமைச்ச அந்த கட்டமைப்பு வந்து மழைநீர் காவாவோட கட்டமைப்பு தவறு, சரியான முறையில் அந்த பணிகள் வந்து நிறைவடையலை.
ஆனா மேயர் பிரியா சொல்றாங்களா, இருபது சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலும் தண்ணி நிக்காது அப்படின்னு.
நிறைவடையாதனால தான் இருபது சென்டிமீட்டர் மழை விட்டு விட்டு பெய்யறதால சென்னை வந்து தப்பிச்சிட்டு இருக்கு. அது வந்து ஆட்சியாளர்களை காப்பாற்றலை, தமிழகத்தினுடைய சென்னை வாழ் மக்களை வந்து இறைவன் வந்து காப்பாற்றுறான். அதுதான் உண்மை. இருபது சென்டிமீட்டர் மழை கடந்த ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி டெல்லியில் பெஞ்ச மாதிரி மட்டும் பேஞ்சிருந்துன்னு வச்சுக்கோங்க, நம்மளோட பிரச்சனை வந்து பெருசாக போய் முடிஞ்சிருக்கும். ஆனால் அதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை வந்து இங்கே வந்து இறைவன் ஏதோ பார்த்து மக்களை வந்து காப்பாற்றுறாங்க.
இல்லை, இங்கே நேற்று விடிய விடிய பெஞ்சது இல்லையா, அந்த மாதிரிலாம் தான் தண்ணி வந்தது. அதுக்கு முன்னே பெஞ்ச மழையெல்லாம் தண்ணி நிற்கல. இப்போது ரொம்ப, ஏன்னா ஏரி கீரி எல்லாமே ஃபுல்லாக இருக்குது, அதனால் தண்ணி ஓவராக இருக்குது. அதே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரைனேஜ் சீவேஜ் வச்செல்லாம் போயிட்டு இருக்கு. அதுவும் ஃபுல்லாகி தான் மேலே ஏறி வர்ற வெளியே வர்ற தண்ணி தான் இது எல்லாமே. மழை தண்ணியும் கூட.
சும்மா கொஞ்சம் மழை வந்தாலும் தண்ணி வந்துட்டு தான் இருக்குது, ரொம்பிடுது. ஆனால் போக முடியல, வேலைக்கெல்லாம் போகிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இல்ல இவங்க தண்ணி எடுக்கிறாங்களே, இங்க எப்பவுமே இடுப்பளவு தண்ணி இருக்கும். மழை பெஞ்சு சின்ன மழை பெஞ்சாலே தண்ணி நிக்கும்னு சொல்றாங்களே.
ஆமாம், எப்பயுமே தண்ணி நிற்கும் தான் இங்கே.
இல்ல எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டாங்களா இந்த கார்பரேஷன்லயும் சரி மாநகராட்சியில எல்லாம் எல்லாம் வந்து பாக்குறாங்களா?
இல்லை, பார்க்குறதே கிடையாது. தண்ணி எப்பயுமே நிற்குது இங்கே.
இல்ல சில பேர் வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி வருமா?
ஆ, வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடும்ண்ணா.
எல்லாத்துலையும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், வழக்கம் தொடர்ந்துருக்கோம். வழக்கு தொடர்ந்து அந்த எண்பத்தி மூணு வீடுன்னு சொன்னாங்களா, ஆக்கிரமிப்பு எடுக்கிறேன்னு சொன்னாங்க. அதை விட்டுட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க கேட்டிங்கன்னா, இந்த டிம்லஸ் சாலையிலேருந்து டிம்லஸ் ரோடு, அப்புறம் வந்து நடராஜ தேட்டர் ரோடு, அங்கே வந்து மழைநீர் காவா வந்து பெருசாக போட்டிருக்காங்க. இது வந்து இன்றைக்கி வந்து அது சரியாக இருக்கலாம், அது கூட அந்த பணி இன்னும் முடியல, சரிங்களா? காலப்போக்கில் பத்து வருஷம் ஒரு அஞ்சு வருஷத்தில் கூட அந்த மழைநீர் காவா ரோட்டில் போட்டிருக்கிறது ஃபெயிலியர் தான் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே வந்து நெடுஞ்சாலை. நீங்கள் நினைக்கிற மாதிரி சந்தில் அவங்க மழைநீர் காவா போடல, இது வந்து முழுக்க முழுக்க நெடுஞ்சாலை. ஹெவி வெஹிக்கிள்ஸ் வந்து அதிகமாக போச்சுன்னா போகிற வண்டி அந்த ஸ்லாப் உடஞ்சி உள்ளே தான் விழும். மழைநீர் காவான்றதோ பெரிய த நீர் வழிச்சாலைகளோ ஒரு ஓரமாக தான் இருக்கணும். ஒதுக்கு போகிற இடத்துல இருந்தால் தான் தண்ணி வந்து அது ரெகுலராக போகும். நீங்கள் நம்ம பண்ணுற செலவு வந்து மக்களோட வரி பணத்தில் நம்ம பண்ணுற செலவு அது வந்து வீண் போகாமல் வந்து ஒரு ஆட்சியாளர்கள் வந்து செய்தால் தான் அது நாட்டுக்கு வந்து வளர்ச்சியை தரும். இவங்க ஒரு திட்டத்தை வந்து பதினேழு கோடிக்கு இன்னைக்கு செலவு பண்ணிட்டு திருப்பி அது உடஞ்சதுனாக்கா திருப்பி இருபத்தாறு கோடி வந்து மக்களோட வரி பணத்தை வீணடிக்கிறதால இது வந்து ஒரு நல்ல திட்டமான்னு கேட்டாக்கா எங்களோட பார்வையில் நல்ல திட்டம் அல்ல. இந்த நீர் இந்த தண்ணியெல்லாம் எடுக்கிறதுக்கு போதுமான செயல்களும் சரியான முடிவுகளும் இங்கே இல்லை. ஆனால் இந்த எழும்பூர் தொகுதியில் எழுபத்தி ஏழாவது வட்டத்தில் இது வரைக்கும் பரந்தாமன்ற எம்எல்ஏ மக்களை இன்னைக்கு வரைக்கும் வந்து சந்திக்கவும் இல்லை, எந்த வேலையும் செய்யவும் இல்லை. அதுதான் உண்மை. அமைச்சர் சேகர்பாபு வர்றாரு, அவரோட மேற்பார்வையில் தான் ஏதோ அந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த தொகுதியில் வந்து மக்கள் வந்து ஓட்டு போட்டது பரந்தாமன் அவர்களுக்கு தான். இன்றைக்கி வரைக்கும் எழுபத்தேழாவது வட்டம் முழுவதும் இப்போ நம்ம நின்று பார்க்குற இடம் முட்டி கீழே இருக்க தண்ணி. எங்கள் பகுதிக்குள்ளே வந்தீங்கன்னாக்கா இடுப்பளவு தண்ணி. ஆமாம், இப்போவும் இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள், முனுசாமி தெருவில் நீங்கள் போனீங்கன்னா தெரியும் இடுப்பளவு தண்ணி அங்கே இருக்கும். புரியுதுங்களா? இதை வந்து இன்றைக்கி ஒரு அதை எங்கே பிரச்சனை இருக்கோ அங்கே தான் எம்எல்ஏ வந்து தீர்வு காணணும். அவர் எங்கேயோ நின்றுட்டு பேட்டி கொடுக்குறதால யாருக்கு என்ன லாபம்? அது வந்து அது ஃபோட்டோ ஷூட் தான் நாங்கள் சொல்லுவோம். இது குறை சொல்கிறோன்னு நினச்சா ஆமாம் குறை தான் சொல்கிறோம். நீங்கள் செயல் வந்து உங்களோட வேலை வந்து செயல்பாடுகள் இல்லை, அதனால் உங்கள் வேலை முழுவதுமே வந்து தவறான முறையில் தான் இருக்குன்னு சொல்லி சொல்லுவோம் நான்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணம் விவாஹா Chennai silks.
This festive season, travel the world with Grand Royal Tours.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.